உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலையிலேருந்து நிலக்கல்லேருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் நம்மளோட வண்டியில் இருக்கிற எல்லாருக்கும் மதிய உணவு தயார் பண்ணுறதுக்காக நிறுத்திருக்கிறோம். ஒரு லப்பர் எஸ்டேட்டில் அருவிக்கு நடுப்புற ஜனங்கள்லாம் குளிச்சுட்டு சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மதிய நேரத்துக்கு சமையல். ஏன்னா பாவம் நேற்றுலேருந்து சாப்பிட காணும், எல்லாம் சரியான சாப்பாடு, கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால. என் தம்பி பாவன், என் தம்பி பாவன் ஏற்கனவே வயிறு திம்முனுக்குது எனக்கு. என் தம்பி ஆறுமுகம் எங்க? ஆ ஏதா ஆ ஆவா அவரை பார்த்துட்டேன். எல்பி சமையல் மாஸ்டர் உனக்கு காட்டணும் தான் பார்த்தேன். கத்திரிக்காய் காரக்குழம்பு, அப்பளம், சாப்பாடு லப்பர் எஸ்டேட்டில்.
அப்பளம், சாப்பாடு, அவ்வளோதான். ஓகே.
ஆ மிச்சர் வேறு ஒரு மூட்டை மிச்சர் இருக்குது, அஞ்சு கிலோவா? ஆனால் என்னப்பா இது, சாமி சரணம்.
ஐயப்பா, ஊறுகாய் ஒரு டப்பா,
ஊரக்காய் வேறு ஒரு ஒரு டப்பா வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
காரம் அள்ளி போட்டு சாமி.
சாமி சரணம். அன்பு தம்பி பாண்டியன், எல் பாண்டியன் அவர்கள் சமையல்.
லேசாக ஒருத்தா லேசாக இருக்கு. அப்படியே அள்ளி ஊற்றி, அள்ளி ஊற்றி, குழம்புல அள்ளி ஊற்றி.
போடுப்பா, எல்லாரும் வயிறு நிறைய போடுப்பா, சாப்பாடு போடுப்பா. ஆறுமுகம்
சுட போகுது, சுட போகுது. ஒரே பக்கம் ஒரு பக்கம் அள்ளிங்க.
போடு போடு. ம் நியூஸ் போதும், நான் பார்த்துப்போம்.
குழம்பு சாமி. காய் இது முண்டு ஊற்று.
பா, இன்னும் யார் யார் வரணும் பாரு, சாப்பிட கூடுப்பா. சாம்பார் என்ன கொதிக்கணுமா இன்னும் கொஞ்சம்?
ஆஹா, இல்லை இல்லை.
கார குழம்பு
காய் வை, காய் வை.
முதல்ல கன்னிசாமி போடுப்பா. முதல்ல சாப்பாடு கன்னிசாமிக்கு. போதும் போதும், ரொம்ப திக்காக இருந்தாலும் பேஜார் தான்.
ஆமாம், இல்லை அது
ஆ கொஞ்சம் அப்படியே கலந்த மாதிரியா இருக்கட்டும்.
காய் போடு, காய் போடு.
நான் ஆறட்டும், நான் குற்றாலத்துக்காக போய் சாப்பிட்றேன், பசி இல்லை எனக்கு.
அப்படியா? சரி.
போடு போடு.
சாமி சாமி.
சாமியே சார், சாப்பிடு ஐயப்பா. ஏ வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க ஐயப்பா, எவ்வளோ வேணாலும் போடுப்பா, வயிறு நிறைய சாப்பிடுங்க. வணக்கம் சாமி. அப்பளம் வச்சுக்கப்பா, அப்பளம் வச்சுங்க சாமிங்க.
குழம்பு ஊற்று. அவ்வளோதான். போர் விடு, போர் விடு. இருந்து பாரு, ரொம்ப தேங்குற அளவுக்கு நான் ஊற்று. காரக்குழம்பு போய் சாம்பார் காயா
காரம் நான் இது.
குழம்பு அதிகமாக ஊற்றுது, காயை ரெண்டு போட்டுரு தான்.
கொடுப்பா, காய் போட்டு கொடுப்பா. தமிழ் சாமிக்கு போடுப்பா, தமிழ் சாமி கூட.
தண்ணியில் போடு, தண்ணி ஊற்று.
பாருங்க நண்பர்கள், கேரளாவில் லப்பர் தோட்டத்தில் ஒரு அருமையான சமையல் பண்ணிட்டோம். ஃபுல்லாக லப்பர் பாருங்கள், இதுதான் லப்பர். காலையில் காலையில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டப்பா ஃபுல்லாக ரொம்பிடுது, வந்து எடுத்து போயிடுறாங்க. நைட்டில் கீறி விட்டு போகிறாங்க. இதில் அப்படியே கீழே சொட்டி அந்த டப்பாவில் ரொம்பிடுது நண்பர்களே. கீழே வச்சுக்கிறாங்க பாருங்க, அந்த கொட்டாங்க வச்சு கொடு. ரப்பர் மரம் சும்மா இறங்குது. அப்பா
காய் காய்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஐயப்பா, சாப்பிடுங்க. வாங்க ஐயப்பா, வா வா வா
ஏய்
ஐயப்பா வா
அப்படியே வா, அப்படியே வா.
வா, சாப்பிடு, பசியோடு இருக்காத.
குழம்பு வச்சா
ம் கொடுப்பா, குழம்பு அப்பளம் கொடுப்பா.
சாமி ஏய் சால்ட்டு போடலாம். ஏய் உப்பு போடு சாமி. சால்ட்டு இல்லை, உப்பு போடு.
தேவையான சால்ட் அவங்களே செலுத்திக்கிங்க.
சால்ட்டு இல்லை, உப்பு போடு. உப்பு அள்ளி போடு. எங்கே போட்டா உப்பு?
உப்பு சத்தியா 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 பாரு.
சத்தாப்பி உப்பு கொஞ்சம் போடு
நன்றி, வணக்கம் நண்பர்களே. மறுபடியும் குற்றாலம் போயிட்டு நைட்டு வீடியோ போடுறோம்.
போடு போடு
மதிய நேர உணவு ரெடி ஆகிடுச்சு.
போடு. நாலு
போடு போடு போடு, பார்த்துலாம் போடு. ஆளுக்கு ஒரு கை உப்பை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொடு கொடு, குழந்தைங்க கொடு. குட்டி சாமி கொடுப்பா.
ஹாய் ஹாய்
குட்டி சாமி எப்படி ஜனத்தில் பீஞ்சு எடுத்தாங்கன்னு தெரியல.
என்ன சாமி அப்புறம் ஓடு.
குட்டி சாமி குட்டி சாமி எப்படியோ போய் வந்துச்சு இந்த மலையிலையும்.
என்ன யாரு ஏங்களா?
சாமி சரணம்.
ஐயோ ஐயப்பா சாமி சரமாய்.